வணக்கம் நண்பர்களே. This video sponsor by buymote Shopping app. BuyMote e-shopping application is one of the online shopping app. This video sponsor by buymote Shopping app. BuyMote e-shopping application is one of the online shopping app. வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது என்னவென்றால், மறைந்த கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தென்பாண்டி சிங்கம் அவர்களுடைய இளைய மகன், இளைய கேப்டன் என்று சொல்லக்கூடிய சண்முக பாண்டியனுடைய படைத்தலைவன் படம் இந்த பொங்கல் நாளில் ரிலீஸ் ஆக இருக்கிறது. அந்த படம் வந்து அவருக்கு மூன்றாவது படமாக சொன்னாலும் கூட இதுவரை அவர் வந்த ரெண்டு படங்களுமே அந்தளவுக்கு பெருசாக சொல்லிக்கிற மாதிரி போகலை. ஆனால் இந்த படம் அவருக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அப்போ விஜயகாந்தை யாரும் புரிஞ்சிக்கல, அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய குணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் அப்போ புரிஞ்சிக்கல. ஏன்னா விஜயகாந்துங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு காமெடியனாக சித்தரித்து அந்த மீடியாக்கள், அரசியல்வாதிகள் எல்லாமே அவர் வந்து ஒரு சிரிப்பு பொருளாக ஆக்குனாங்க. ஆனால் அவர் இறந்த பிற்பாடு அவரை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, பயங்கரமாக இது பண்ணுறாங்க. மக்களெல்லாம் அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டாங்க, ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே, இவர் ஒரு சிஎம்மாக ஆக்கியிருக்கலாமே அப்படிங்கிற அளவில் எல்லாமே இன்றைக்கி வருத்தப்படுறோம். ஆனால் அந்த வருத்தத்தை நம்ம வந்து சரி செய்யக்கூடிய அளவில், அவருக்கு ஒரு நன்றி கடன் செலுத்தக்கூடிய அளவில் அவர் நடிச்சிருக்க, அவருடைய பையன் நடிச்சிருக்கக்கூடிய இந்த படத்தை எல்லாரும் போய் தியேட்டரில் பார்க்கணும். அது மிக பிரம்மாண்டமாக வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஒரு யானை சம்மந்தப்பட்ட ஒரு கதையாக தான் இருக்குது. யானை சம்மந்தப்பட்ட கதைனா நமக்கு இந்த கும்கி தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அதை விட இது வேறுபட்ட கதையாக சொல்கிறாங்க. அதில் மிக ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா இளையராஜா வந்து இசையமைச்சிருக்காருங்கிறது தான் இங்கே மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அவருடைய இசைனா அது பிஜிஎம்லேருந்து பாட்டிலேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். முதல் பாட்டே நமக்கு வந்துருச்சு, உன் முகத்தை பார்க்கலையே நாளும் தொடங்கலையே அப்படின்னு நல்லா சிறப்பான ஒரு பாட்டை போட்டிருக்காரு. நல்லா அது வந்து மிகப்பெரிய லெவலில் ட்ரெண்டாகி போய்கிட்டு இருக்கு. அப்போ அந்த சூழ்நிலையில் பாட்டே எப்படி இருக்குதுன்னா பிஜிஎம்லாம் எப்படி இருக்கும் பாருங்கள். சண்டை காட்சியெல்லாம் செம்மையாக கலக்கியிருக்கார் போல இருக்குது சண்முக பாண்டியன். ஏன்னா கேப்டனோட பிள்ளையா தாய் 8 அடி பாஞ்சா புலி 16 அடி பாயும்ல, அந்த மாதிரி கேப்டனோட பிள்ளைங்கிறத சூப்பராக நிரூபிச்சிருக்கார் போல இருக்குது இந்த படத்தில். எல்லாரும் இதை போயிட்டு தேட்டரில் பார்க்கணும் நண்பர்களே. மற்ற படங்களெல்லாம் பின்னுக்கு தள்ளுங்க, இதை முதல்ல பார்த்துட்டு அடுத்ததாக வந்து நம்ம கேம் சேஞ்சர்லேருந்து பெரிய பெரிய பட்ஜெட்டில் எடுத்துருக்குறாங்கல்ல அந்த படங்கள்லாம் பாருங்கள். ஏன்னா இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தே ஆகணும். நம்ம வந்து மிகப்பெரிய நன்றி கடன் போட்டிருக்கோம் விஜயகாந்த் அவர்களுக்கு. அந்த நன்றி கடனுக்காக அவருடைய பையனை வந்து மிகப்பெரிய ஸ்டாராக மாற்றினாதான் நம்ம வந்து நம்ம செஞ்ச அந்த பாவத்துக்கு அவருக்கு வந்து இந்த அவர் கெட்டவர்னு நம்ம நினச்சிட்டோம் இல்லைங்களா, அதெல்லாம் கழுவுறதுக்கான ஒரு வழி தான் இது. அதனால் கேப்டனுடைய மகனுடைய படத்தை எல்லாரும் பார்த்து அவர் படம் இதுவரை போகாத அளவில், எந்த படமும் சாதிக்கக்கூடாத முடியாத அளவில் மிகப்பெரிய வெற்றி அடையணும், மிகப்பெரிய ஒரு வசூலை குவிக்கணும். அப்போ என்ன இந்த படத்துலேயே வந்து அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு வசூல் சக்கரவர்த்தியாக மாறணும். அடுத்தடுத்து நிறைய படங்கள் புக்காகி அவர் வந்து இந்த சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு பெரிய ஹீரோவாக, மாஸ் ஹீரோவாக ஆகணும். இளைய தளபதி நம்மளை விட்டு அரசியலுக்கு போகிறார் அப்படின்னா அடுத்த தளபதியாக இவரே வந்துடட்டும், மற்ற நடிகர்கள்லாம் பின்னாடி இருக்கட்டும், இவர் முன்னாடி வந்துட்டாருன்னா அதே மாதிரி விஜயகாந்த் மாதிரி மிகப்பெரிய அளவில் ஒரு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மனிதனாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவருடைய பேச்செல்லாம் கூட நம்ம வந்து இந்த சூப்பர் சிங்கரில் பேசினார், எங்கள் அப்பா எங்களை எப்படி வளர்த்துருக்கார், அப்படி வளர்த்துருக்கார், சாப்பாடு போட சொல்லி தான் எங்களை வந்து ரொம்ப எல்லாத்துக்கும் உணவு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி எங்களை பழக்கப்படுத்திருக்கிறார் அப்படின்றார். அப்போ அவருடைய குணம் அப்படியே இவர்கிட்ட இருக்குது. இவரை நம்ம ஃபாலோ பண்ணுவோம், இவருக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுப்போம். இந்த படத்தை மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற அடைய வச்சோம்னா நமக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு புண்ணியம் கிடைச்ச மாதிரி தான். அதே மாதிரி கேப்டனுடைய ஆத்மா வந்து சாந்தி அடையும். அவர் வந்து இந்த மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை அவர் மேலேருந்து வழங்குவார். அவருடைய அந்த ஆன்மா சாந்தி அடையணும். அந்த படத்தை மிக சிறப்பாக வெற்றி அடைய வைக்கணும் நண்பர்களே.